இந்த காணொலியில சில முக்கியமான விடயங்களை பற்றி பார்க்க போகின்றோம். அதிலே வந்து முதன்மையான ஒரு விடயம் என்பது கனடாவுக்கு என்று சொல்லி கல்வி கற்பதற்காக ஐம்பதாயிரம் மாணவர்கள் சென்றிருக்கக்கூடிய நிலைமையில அந்த ஐம்பதாயிரம் மாணவர்களும் காணாமல் போயிருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லி வெளியாக இருக்கக்கூடிய தகவல் வந்து பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதன் பின்னால் இருக்கக்கூடிய காரணங்கள் என்னென்ன என்கின்ற எல்லாவற்றையும் நாங்கள் விரிவாக பார்க்க போகின்றோம். அதையும் விட முக்கியமாக உங்களுக்கு தெரியும், கனடாவிலே வந்து தற்பொழுது புலம்பெயர்ந்தவர்களினுடைய எண்ணிக்கை அதிகரித்து இருக்கின்ற காரணத்தினாலே அங்கு வேலை வாய்ப்பு என்பது தற்பொழுது வேலை வாய்ப்பு கிடைப்பது என்பது வந்து மிகவுமே கடினமான ஒரு சூழ்நிலையாக இருக்கின்ற சமயத்துல தற்பொழுது வேலை வாய்ப்பு அதிகரித்திருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதன் பின்னால் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை என்ன என்பதையும் பற்றி நாங்கள் ஆராயப் போகின்றோம். இவற்றையெல்லாம் கடந்து முக்கியமான ஒரு விடயமாக தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவரின் மகனான பாலச்சந்திரன் அவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் அனைவருமே அறிந்திருப்பீர்கள். யாருமே மறக்க முடியாத ஒரு சம்பவம். அந்த சம்பவம் இறுதிப் போரின் பின்னராக குறிப்பிட்ட அந்த சம்பவம் நடந்திருந்தது. அந்த சம்பவத்தை பற்றி தற்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய நாமல் ராஜபக்ஷ அவர்கள் ஒரு ஊடகம் ஒன்றுக்கு அளித்த பேட்டியின் பொழுது அவர் சொல்லியிருக்கக்கூடிய விடயம் என்பது, அந்த சிறுவன் சுட்டுக் கொல்லப்பட்ட விடயம் என்பது இதுவரை காலங்களிலும் தன் தந்தை வந்து அவ்வாறு மனமுடைந்து காணப்பட்டதை நான் க கண்டிருக்கவில்லை. அந்த ஒரு விடயத்தில் அவர் மிகவுமே கவலைப்பட்ட ஒரு விடயமாக இருந்தார், கவலைப்பட்டு இருந்தார் அந்த விடயத்துக்காக. அது வேணுமென்று நடந்த ஒரு விடயம் கிடையாது அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கருத்தினை ஒன்றை வந்து புதிதாக சொல்லியிருக்கின்றார். அது என்ன என்பதை பற்றி நாங்கள் விரிவாக பார்க்க போகின்றோம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த விடயங்கள் தொடர்பான விரிவான தகவல்கள் என்று சொல்லி பார்த்தோமானால் உங்களுக்கு தெரியும், கனடாவுக்கு வந்து இன்றைக்கு பல நாடுகள்ல இருந்தும் பல மாணவர்கள் வந்து ஸ்டூடெண்ட் விசா மூலமாக அனுமதிகளை பெற்று அங்கே கல்வி கற்பதற்காக செல்கின்றார்கள். இவ்வாறு இந்தியா உட்பட இலங்கை உட்பட பல நாடுகள்ல இருந்து சென்ற மொத்தம் ஐம்பதாயிரம் மாணவர்கள் வந்து அங்கு தற்பொழுது காணாமல் போயிருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. அதற்கான காரணம் வந்து இந்த ஐம்பதாயிரம் மாணவர்கள் தங்களினுடைய பல்கலைக்கழகங்கள்ல இருந்தோ அல்லது ஏதாவது ஒரு கல்லூரிகள்ல இருந்தோ அவர்களுக்கான அனுமதிகளை பெற்றுத்தான் அங்கு கல்வி கற்க போகின்றோம் அப்படின்னு சொல்லி சென்றிருக்கின்றார்கள். ஆனால் அங்கு சென்றவர்கள் அவர்கள் பதிவு செய்த எந்த ஒரு பல்கலைக்கழகங்கள்லயோ கல்லூரிகள்லயோ அவர்கள் சேராமல் அங்கு வகுப்புகளுக்கு செல்லாமல் அவர்கள் தற்பொழுது மாயமாகி இருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. ஆகவே இவ்வாறு சென்ற இந்த மாணவர்கள் ஐம்பதாயிரம் மாணவர்களும் தற்பொழுது அவர்களுக்கு என்னவாகிற்று, எங்கே அவர்கள் அப்படின்னு சொல்லி கேட்டால், அவர்கள் கனடாவில இருந்து அமெரிக்காவிற்கு சட்ட விரோதமாக சென்றிருக்கலாம் அப்படி என்று சொல்லி கூறப்படுகின்றது. அதே சமயம் இவ்வாறு சென்றவர்களுக்குள்ள மொத்தம் ஐந்து தசம் நான்கு வீதமான மாணவர்கள் இந்தியாவை சேர்ந்த மாணவர்கள் என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே இந்த நிலைமையில வந்து கனடாவிலிருந்து அமெரிக்காவுக்கு செல்வது என்பது மிகவும் எளிமையானதாக இருக்கின்றது என்று சொல்லியும், அதனால கனடா வந்து விசா பெற்று கனடாவுக்கு விசா பெற்று அங்கிருந்து வந்து ஏஜென்சிகள் மூலமாக பின்னராக அவர்கள் அமெரிக்காவுக்கு செல்கின்றார்கள் அப்படின்னு சொல்லியும் தற்பொழுது அதிகமாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒரு விடயத்துக்கு பின்னதாக வழமையாகவே ஏனைய நாடுகளையும் விட கனடா தான் அதிகமாக புலம்பெயர்ந்தவர்களை வந்து வரவேற்ற ஒரு நாடாக இருந்தது. ஆனால் திடீரென அதிகரித்த ஒரு புலம்பெயர்ந்தவர்களின் எண்ணிக்கையினால மாணவர் கல்வி விசாவில இருந்து விசிட்டர் விசாவில இருந்து எல்லாவற்றையுமே அவர்கள் கட்டுப்படுத்தினார்கள். தற்பொழுது இவ்வாறு சென்ற ஐம்பதாயிரம் மாணவர்களும் சட்டவிரோதமாக அமெரிக்காவுக்கு சென்று விட்டார்கள் என்கின்ற ஒரு சந்தேகத்துல இருக்கின்ற இந்த சமயத்துல இந்த யாரெல்லாம் மாணவர் விசாவிலே அங்கே வந்தார்களோ அவர்கள் தொடர்பான விவரங்கள் வந்து தற்பொழுது எடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் தற்பொழுது காணாமல் போனவர்களினுடைய விவரங்களும் காணாமல் போனவர்களையும் வந்து தேடுகின்ற பணி விரைவிலே ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுகின்றது. ஆகவே இதுவரை காலங்களும் யாராவது நீங்கள் மாணவர் கல்வி விசாவினூடாக அங்கு சென்று படித்துக் கொண்டிரு படிக்க போகின்றோம் அப்படின்னு சொல்லி சென்றுவிட்டு தற்பொழுது பல்கலைக்கழகங்களுக்கு செல்லாமல் நீங்கள் வேறு வேறு காரணங்களுக்காக வேறு இடங்களுக்கு சென்றிருந்தாலோ அல்லது வேறு ஏதாவது செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசித்திருந்தாலோ தயவு செய்து அந்த எண்ணங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். காரணம், அது உங்களுக்கு தான் சிக்கல்களாக அமையும். நீங்கள் எந்த விசாவிலே சென்றீர்களோ அதற்கான கால வரையறையின் பின்னராக அதன் பின் நீங்கள் நாட்டுக்கு வர வேண்டும். இல்லை என்றால் அதன் பின்னராக இருக்கக்கூடிய விடயங்களை சட்ட ரீதியாக நீங்கள் செய்ய வேண்டும். ஆகவே சட்டவிரோதமாக நீங்கள் செய்வது என்பது உங்களுடைய எதிர்காலத்துக்கு பெரிய ஒரு கேள்விக்குறியாக மாறிவிடும் என்பதை இந்த இடத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அதே சமயம் நான் சொல்லியிருந்தேன், கனடாவில வந்து தற்பொழுது வேலை வாய்ப்பு என்பது அதிகரித்திருக்கின்றது அப்படின்னு சொல்லி. இதனை கேள்விப்பட்டதுமே, இப்ப நான் சொல்லுகின்ற இந்த விடயத்தை கேட்டதுமே கனடாவில இருந்து பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு சற்று கோபம் வரலாம். காரணம், இங்கே நாங்களே வேலை இல்லாமல் இருக்கின்றோம், இவர்கள் எவ்வாறு எவ்வாறு சொல்வார்கள், பொய்யான தகவலை பரப்பாதீர்கள் அப்படின்னு சொல்லி. ஆனால் உண்மையான நிலவரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், ஆறு தசம் ஆறு சதவீதமாக இருந்த வேலை இன்மை எனப்படுகின்ற இந்த விகிதம் வந்து தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஆறு தசம் ஏழு சதவீதமாக பதிவ பதிவாகி இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த வேலை வாய்ப்புகள் என்பது, அதாவது வேலை இல்லை என்று சொன்னவர்களினுடைய எண்ணிக்கை வந்து அதிகரித்துக் கொண்டிருந்தாலும் தற்பொழுது இந்த மாதம் வந்து இந்த வேலை வாய்ப்புகள் என்பன வந்து ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதாவது கிட்டத்தட்ட எழுபத்தி ஆறாயிரம் வேலை வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே இதுல இருக்கக்கூடிய ஒரு மறைமுகமான ஒரு கவலையான விடயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், எழுபத்தி ஆறாயிரம் வேலை வாய்ப்புகள் தற்பொழுது ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே வேலை வாய்ப்புகள் உருவாகி இருக்கின்றன என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் இந்த வேலைக்காக தேடிக்கொண்டிருப்பவர்களினுடைய எண்ணிக்கை என்பது, அதாவது வேலையற்றவர்களினுடைய எண்ணிக்கை என்பது ஒன்று தசம் ஐந்து மில்லியன் என்ற உச்சத்திலே வந்து இருக்கின்றது. அதுதான் நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன், அதில் இருக்கிற உண்மைத்தன்மைகளை நாங்கள் ஆராய வேண்டும் என்று சொல்லி. வேலை வாய்ப்புகள் தற்பொழுது ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கின்றது, வெறுமனே எழுபத்தி ஆறாயிரம் வேலை வாய்ப்புகள். ஆனால் வேலையற்றவர்களினுடைய எண்ணிக்கையாக இருப்பது வந்து ஒன்று தசம் ஐந்து மில்லியன் எண்ணிக்கை. ஆகவே இந்த கனடாவுக்கு போக வேண்டும் என்று சொல்லி யோசிப்பவர்கள் எல்லாவற்றையும் சிந்தித்து எல்லாவற்றையும் எதிர்கொள்வதற்கு தயாராக நீங்கள் செல்ல வேண்டும் என்பதை இந்த இடத்திலே நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இன்னும் ஒரு முக்கியமான விடயம் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதாவது தமிழீழ விடுதலை புலிகளினுடைய தலைவரின் கடைசி மகன், உங்களுக்கு தெரியும் பாலச்சந்திரன் அவர்கள் இறுதி போரின் பின்னராக அந்த சிறுவனை வந்து இராணுவத்தினர் சுட்டுக் கொலை செய்திருந்தார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது தற்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினரான நாமல் ராஜபக்ஷ அவர்கள் கூறியிருக்கக்கூடிய இந்த விடயம் என்பது இதனை நம்புகின்ற மாதிரியாகவா இருக்கின்றது அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியிலே பெரும் விமர்சனங்களை பெற்றிருக்கின்றது. காரணம், நாமல் ராஜபக்ஷ அவர்களும் தன்னுடைய அரசியல் பயணத்தை வந்து தற்பொழுது ஆரம்பித்திருக்கிறார். அதாவது இதுவரை காலங்களும் தன்னுடைய தந்தையின் பின்னராகவோ அல்லது ஏனைய தன்னுடைய மூத்த உறவினர்களின் பின்னராகவோ ஒளிந்திருந்து தன்னுடைய அரசியலை நகர்த்தி கொண்டிருந்தவர் தற்பொழுதுதான் வெளிப்படையாக ஒரு அரசியலை வந்து செய்ய ஆரம்பித்திருக்கிறார் என்று கூட சொல்ல முடியும். காரணம், ஜனாதிபதி தேர்தலையும் வந்து அவர் ஒரு வேட்பாளராக இருந்திருந்தார். ஆகவே அவருடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்பது, அடுத்த கட்ட ஒரு திட்டம் என்பது ஜனாதிபதியாக வேண்டும் என்பதுதான். ஆகவே அதற்காக தமிழ் மக்களையும் தன் பக்கம் ஈர்க்க வேண்டும் என்பதற்காக பல்வேறுபட்ட விடயங்களை அவர் செய்து வருகின்றார் என்று சொல்வதில் வந்து எந்த ஒரு முரண்பாடுகளும் இருக்காது அப்படின்னு சொல்லி நினைக்கின்றேன். அந்த விதத்துல அவர் சொன்ன இந்த ஒரு விடயம் என்பது அண்மையில ஒரு ஊடகத்தை கொடுத்த பேட்டியின் பொழுதுதான் அவர் கொடுத்த சொல்லியிருக்கின்றார். அதாவது பாலச்சந்திரன் அவர்களை வந்து உயிரிழந்த செய்தி, அவரை சுட்டுக் கொன்று அவர் உயிரிழந்த செய்தியை கேட்டவுடன் தன்னுடைய தந்தையான மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் மிகவும் மன வருத்தம் அடைந்ததாக அவர் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது இந்த ஒரு விடயம், இந்த அவர் இறந்து விட்டார் என்கின்ற ஒரு விடயம் வந்து அதிகாலையில தானாம் கிடைக்கப்பெற்றதாம். அந்த மரண செய்தி அதிகாலையிலே கிடைக்கப்பெற்றதாகவும் அந்த செய்தி கிடைத்தவுடன் தன்னுடைய தந்தை மிகவுமே கவலை அடைந்திருந்திருந்தார் என்று சொல்லியும், இதுவரை காலங்களும் அவர் பார்த்ததில்லை, அதாவது இந்த ஒட்டுமொத்த தன்னுடைய வாழ்நாளிலேயே தான் பார்த்ததில தன்னுடைய தந்தை மிகவும் கவலையடைந்து இருந்த ஒரு தருணம் என்பது அதுதான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கின்றார். அது மட்டுமின்றி அந்த வந்த தொலைபேசி அழைப்பு தொடர்பான விடயங்கள் தனக்கு இப்பொழுதும் ஞாபகம் இருக்கிறதாகவும், ஏனென்று சொல்லி சொன்னால் அவர் அதாவது அந்த இளைய மகனான பாலச்சந்திரன் அவர்கள் இறுதி போரில் எந்த ஒரு விதத்திலையுமே சம்பந்தப்பட்டிருக்கவில்லை. அந்த அப்படி இருக்கின்ற சமயத்துல அவர் கொலை கொலை செய்யப்பட்ட விவரம் என்பது ஒரு தவறுதலாக நடந்த ஒரு விடயம். அது வந்து கட்டாயமாக திட்டமிட்டு யாரும் கொலை செய்யவில்லை, தவறுதலாக என்கின்ற பட்சத்துல அவர் சொல்லுகின்றார் கிராஸ் ஃபயரிங் மூலமாகத்தான் அந்த ஒரு சம்பவம் நடைபெற்றதாகவும், ஆகவே திட்டமிட்ட ஒரு கொலை இல்லை அப்படின்னு சொல்லியும் அவர் சொல்லியிருக்கின்றார். அதே சமயம் அதனைத்தான் சில பேர் வந்து வேறு விதமாக கதைகள் கட்டி அதனை திசை திருப்பி விட்டார்கள் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த போர்க்காலத்துல நடந்த அவ்வளவு காலங்களாக போர் நடந்து கொண்டிருந்தது, இவ்வளவோ பிரச்சனைகள் வந்தது. ஆனா அந்த போர்க்காலத்துல மிகவும் உச்சகட்ட கவலை அடைந்த தருணம், தன்னுடைய தந்தை கவலை அடைந்த தருணம் என்பது பாலச்சந்திரன் அந்த சிறுவன் வந்து உயிரிழந்த அந்த தருணம் தான் அப்படின்னு சொல்லி ஒரு கதையொன்றை அவர் சொல்லியிருக்கின்றார். ஆகவே இந்த ஒரு விடயத்தை நான் இப்போ உங்களுக்கு சொல்றதுக்கான காரணம், இதுல இருக்கக்கூடிய உங்களினுடைய கருத்துக்கள் இது எத்தனை விதத்துக்கு உண்மையாக இருக்க போகின்றது, அல்லது இதுல கட்டுக்கதையா, இதுக்கும் ஒரு கட்டுக்கதையா, அல்லது மக்களை திசை திருப்புகின்ற விதத்துக்கு, தன் பக்கம் ஏற்கின்ற விதத்துக்காக ஒரு அரசியல் நாடகம் நடத்துகின்றாரா என்று சொல்லி பலதரப்பட்ட விமர்சனங்கள் மக்கள் மத்தியில் இருக்கின்றது. ஆனால் இந்த காணொலியை பார்த்துக் கொண்டிருக்கிற உங்களுடைய மனநிலை என்ன, உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை வந்து கருத்து பகிர்வுகளை பகிர்ந்து கொள்ள மறந்து விடாதீர்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.